அப்பெண்டிக்ஸ் அப்படின்னா என்ன சார்? அதோட செயல்பாடுகள் அ, உடலில் என்னதான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பொதுவாக அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டீஜியல் ஆர்கன் சொல்லுவோம். அப்படி என்ன என்ன அதுக்குன்னு ஒரு தனி ஃபங்க்ஷன் கிடையாது, அதுக்குன்னு ஒரு செயல்பாடு ஒன்று கிடையாது. அது எந்த இடத்துல இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் இணையிற அந்த ஜங்ஷனில் அப்பெண்டிக்ஸ் என்ற உறுப்பு இருக்கும். அது தமிழில் குடல் வால்னு சொல்லுவோம். அது ஒரு வால் மாதிரி இருக்கிறதுனால அதை குடல் வால்னு டேர்ம் பண்ணுவோம். அப்பண்டிசைட்டிஸ்னால் குடல்வால் எப்போ வீங்குதோ அந்த அப்பெண்டிக்ஸ் வந்து வீக் ஆகும்போது அது அப்பண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அப்பண்டிசைட்டிஸ் பொதுவாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு அடலசன்ட் ஏஜ், ஒரு அஞ்சு வயசுலேருந்தே கூட வரலாம். பட் காமன்லி ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் பொதுவாக வரலாம். பட் இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாலு வயசு குழந்தைங்களுக்கும் வந்திருக்கு, நாற்பது அறுபது எழுபது வயசு பெரியவங்களுக்கும் வந்திருக்கு. ஏஜ் பொறுத்த வரைக்கும் வேறுபடும். பட் பொதுவாக ஒரு school going and college going ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரலாம். ஆண்களை விட பெண்களுக்கு கொஞ்சம் அதிகம், ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டின்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு வரும்.